Astro Bakthi Talks நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, வரக்கூடிய 14/4/2024 சித்திரை மாதம் 1ஆம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. சஷ்டி திதி, திருவாதிரை நட்சத்திரம் கூடிய அந்த சித்தயோகம் கூடிய சுப நன்னாளிலே குரோதி வருடம் மேஷத்திலே குருவும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள். மிதுனத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். கன்னியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கும்பத்திலே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள். மீனத்திலே ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இவர்கள் எல்லோரும் வீற்றிருக்கிறார்கள். இப்படி உள்ள கிரக நிலையிலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. 14/4/2024 புதன் சனி ஆதிக்கத்தோடு இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. புதன் கிரகத்தும் சனி கிரகத்துடைய ஆதிக்கத்திலே பிறக்கிறது. அப்போ புதன் சனி ஆதிக்கம் என்றால் நட்பு கிரகம்தான், ஒன்றோடு ஒன்று நட்பு கிரகம்தான். அதை இப்போது விரிவாக சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதரன் நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மா மகா காளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரஜோதயாத். இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள், பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது புதன் சனி ஆதிக்கத்திலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அப்போ என்னவெல்லாம் நடக்கும் என்று பார்த்தால், புதன் கல்வி கிரகம், அதுவும் அல்லாமல் கணக்கு வழக்குகளே கெட்டிக்காரன், வர்த்தக கிரகம் என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற அமைப்புள்ள அந்த புதன் ஆதிக்கத்திலே பிறக்கின்றபடியால் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் கல்வித்துறை வளர்ச்சி ஏற்படும். மாணவ மாணவியர்களுக்கு நல்ல மேன்மையான கல்வி போதிக்கப்படும். இதனால் இது இருந்த பழைய கல்விக் கொள்கை மாறி புதிய கல்விக் கொள்கையும் புகுத்தப்படும். வர்த்தகம், வாணிகம் என்று சொல்லக்கூடிய தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும். ஏற்றுமதி இறக்குமதி அதிகமாக காணப்படும். எல்லோரும் அனுபவங்கள் நிறைய பெற்று திகழ்வார்கள். மக்களிடையே போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். அது சமூக நலன் கொண்ட சமூகவாதிகள் மூலமாகவும் ஆன்மீகவாதிகள், நல்ல குணம் கொண்ட ஆன்மீகவாதிகள் மூலமாகவும் மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இந்த தமிழ் புத்தாண்டிலே கிடைக்கப்பட போகிறது. இதுவும் அல்லாமல் சனியோட ஆதிக்கத்திலும் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. அப்போ சனியோட ஆதிக்கத்தில் பிறக்கும் பொழுது சனி பகவான் தன் சொந்த வீட்டிலேயே ஆட்சி பெற்று மூலத்திரிகுண வீடாகிய கும்பத்திலே ஆட்சி பெற்று விளங்குகிறார். அவர் அந்த சனி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். நீதி நேர்மை சத்தியம் நிலைநாட்டப்படும். நிறைய வழக்குகள் சீக்கிரத்திலே முடித்து கொடுக்கப்படும். நல்ல தீர்ப்பு வழங்கப்படும். நீதி நேர்மை நிலைநாட்டப்படும். நீதிபதிகள் யாருக்கும் பயப்படாமல் தன்னுடைய அதிகாரத்தாலும் தன்னுடைய அனுபவத்தாலும் ஏற்பட்ட அந்த நற்குணங்களால் நல்ல தீர்ப்பை வழங்கி எல்லோருக்கும் எல்லோராலும் பாராட்டப்படுவார்கள். அந்த சனி பகவானுடன் தமிழ் வருட பிறப்பன்று செவ்வாய் பகவானும் இணை சேர்ந்து இருக்கிறார். சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது போர்க்குணம் கண்டிப்பாக ஏற்படும். அது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. போர்கள் அண்டை நாடுகள் பல நாட்டுகள் வீட்டிலும் சண்டை சச்சரவு ஏற்படும். பழக்க வழக்கங்களிலும் சண்டை சச்சரவு ஏற்படும். ஒருவருக்கொருவர் விமர்சனம் பண்ணி தகாத வார்த்தைகளால் பேசி சண்டை சச்சரவு ஏற்படப்படும். ஏன்னா வருடமே பார்த்தீங்கன்னா பாருங்க, குரோதி வருடம். குரோதம்னா என்ன? பகை தானே. அந்த குரோதி அப்படின்னு சொல்லும்போது அந்த பகை உணர்ச்சி தான் ஏற்படும். அப்போ இதற்கு வழி இல்லையா என்றால் இருக்கிறது. எப்பொழுதுமே சொல்கிறேன், இந்த மாதிரி நேரங்களிலே நமக்கு போர் ஏற்படும் கூட சூழ்நிலை, சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய நிலை வீட்டிலும் நாட்டிலும் ஏற்பட போகிறது என்பது தெரிந்த பிறகு நாம் அனைவரும் ஒற்றுமையாக அன்பாக இருக்க வேண்டும். அன்பே சிவமாக வாழும் வாழ்க்கையை வாழ வேண்டும். இதில் வந்து நல்லவர்கள் ஈடுபட்டு எங்கே சண்டை சச்சரவு நடக்கிறதோ அங்கே சமாதானம் செய்து, அப்படி சமாதானம் செய்தாலும் அவர்கள் கேட்கவில்லை என்றால் இறை வழிபாடு மூலமாக அந்த சண்டை சச்சரவு நிறுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அன்பு நேயர்களே, இப்பொழுது இந்த பொது பலன்களை பார்த்தீர்கள். இதற்கப்புறம் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களாக சொல்லக்கூடிய 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ சொல்லியிருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரை. மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு வருட பலன்களை பற்றி இப்போ விரிவாக சொல்லியிருக்கிறேன். இது நாள் வரைக்கும் உங்கள் ராசியிலே தான் குரு இருந்தார். அவர் ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. மே 1ஆம் தேதி குரு பயிற்சி ஆகிறது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் வரைக்கும் தான் அந்த மேஷத்தில் குரு இருக்க போகிறார். அதுக்கப்புறம் விலகி 2ஆம் இடத்துக்கு போகிறார். எப்படி எதுவாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் குரு அப்படி சொல்லப்படுது. ஏற்கனவே 12இல் ராகு, 6இல் கேது, 11இல் சனி. குரு மட்டும்தான் விதிவிலக்காக நல்ல ஸ்தானத்திலே அமையவில்லை. இப்பொழுது அவரும் அமைந்து விட்டார். உங்களுக்கு எல்லாமே நன்று. எல்லா கிரகங்களும் வருஷ கிரகங்களான குரு, ராகு, கேது, சனி பகவான், இந்த மாதிரி வருடக்கோள்களை வைத்து தான் ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் சரி, தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் சரி, பலன்கள் சொல்வது வழக்கம். அப்பொழுது தான் சொல்லப்படும். மற்ற மாத கிரகங்களை வைத்து சொல்ல முடியாது. ஏன்னா மாதம் மாதம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்படி பார்க்கும்பொழுது மேஷராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிக மிக அருமையான புத்தாண்டு பலன்களை கொடுக்க இருக்கிறது. குருவும் 2ஆம் இடத்துக்கு வந்துட்டார் உங்களுக்கு. அதனால் இதனால் வர இந்த பண வரவு, பணத்தட்டுப்பாடு அறவே நீங்கிவிடும். கேட்ட இடத்துல தான் பணம் கிடைக்கும். அதுவே எதிர்பாராத விஷயத்திலும் நடக்கும் பணம். அதனால் பணம் சரளமாக வரும்பொழுது நீங்கள் எல்லா வேலையும் செய்து முடித்து விடுவீர்கள். ஏற்கனவே 12இல் ராகு இருக்கும்போது உங்களுக்கு அந்த வெளியூர் வெளிநாடு அமைப்புகள் ஏற்பட்டிருக்கும். அது இப்பொழுது நல்ல நிலைமைக்கு வந்து அதன் மூலம் பயன் பெறுவீர்கள். இனிமேல் தான். இது நாள் வரைக்கும் பயன் பெறாமல் இருந்திருப்பீர்கள். இந்த குரு இரண்டாம் இடத்துக்கு வந்து விட்டபடியால் அதன் மூலமாக பயன் பெறுவீர்கள். கடன் வழக்கு பிணி இருந்திருக்கும், அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ தீர்ந்துடும். வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அது முடிவுக்கு வரும். ஒரு நோய்வாய்ப்பட்டு இருந்தீங்கன்னா அதுவும் வந்து நல்ல ஒரு மருத்துவமனையிலையோ நல்ல அனுபவமிக்க மருத்துவர் மூலமாகவோ நீங்கள் சென்று அதை வந்து நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. இதுவும் இல்லாமல் கடன் கேட்ட இடத்துல தான் கடன் கிடைக்கும். இனிமேல் கொடுக்கல் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் இல்லையா, பணம் வரவு வரும்பொழுது அந்த கடன் கேட்கும்போது அதுவும் பணமாக தான் சொல்லப்படுகிறது. இது வரைக்கும் கடன் கேட்டிருந்தால் கூட யோசிப்பார்கள், இப்போ தரேன் அப்புறம் பார்க்கலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்பொழுது குரு மாறிவிட்டபடியால் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உங்களுக்கு பணம் சரளமாக வந்து சேரும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், கொடுக்கல் வாங்கல் சீர்படும், இது மாதிரிலாம் நடக்கும். இதுவும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டில் உள்ள பெண்களின் கை ஓங்கி இருக்கும். அவங்க வந்து நல்லா தைரியமாக இருப்பாங்க, துணிச்சலாக இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு வழி சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பெண் வந்து உங்களுக்கு வழி சொல்லி கொடுப்பாங்க. அது மூலிமா போங்க, நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நடக்கும். அதே மாதிரி வெளிவட்டார பழக்கங்கள்லாம் நல்லதாகவே இருக்கும், நல்லாவே இருக்கும். இது இல்லாமல் நல்லா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டுக்காரர் மூலிமா நல்ல உதவிகள் கிடைக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு. இதுவும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக மேஷராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஊதிய ஒரு உத்தியோக ஒரு கண்டிப்பாக கிடைக்கும். இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இடமாற்றம் ஏற்பட்டு அதன் மூலிமா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு பிரிந்து போனவர்கள், அது நண்பர்களாக இருந்தாலும் சரி உறவினர்களாக இருந்தாலும் சரி, பிரிந்து சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். அவங்களே தான் வந்துடுவாங்க, அவங்களே கொஸ்டின் போயிருப்பாங்க. உங்கள் மேலே தப்பு இருந்திருக்காது, நீங்களும் பேசாமல் விட்டுடுவீங்க, விட்டு இருப்பீர்கள். இப்பொழுது அவர்களே ஃபோன் மூலமாகவும் நேரடியாகவும் வந்து போகிறோம். இப்போல்லாம் வந்து நல்ல ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. அப்போல்லாம் வந்து ஃபோன் வசதிகள்லாம் ரொம்ப குறைவாக இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோன்லேயே ஒரு சாரி சொல்லிட்டு நேரில் வந்து பேசிடுவாங்க. நேரில் பேசும்போது கொஞ்சம் சண்டை போட்டு போயிட்டாலே ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்கறது கஷ்டமாக இருக்கும். ஒரு கொடுக்கல் வாங்கலும் சரி, ஒரு தகாத வாட்டில் பேசினா கூட ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும். இப்போல்லாம் என்ன பண்ணிடுறாங்கனாக்கா ஃபோன்லேயே பேசுகிறாங்க. இதில் வீடியோ கால் வேறு வருது. அந்த வீடியோ கால்லையும் பேசிவிட்டு ஆ சாரி அப்படின்ட்டா முடிஞ்சு, அவ்வளோ தான். நேருக்கு நேர் பார்க்க போகிறதில்ல. அதுக்கப்புறம் நீ அடுத்த தடவை செகண்ட் டைம் வந்து நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசிட்டீங்கன்னா சப்ஜெக்ட் ஓவர், அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியான விஷயமா இருக்குது. அதனால் இதுவும் நன்மையான பலன் தான். செல்ஃபோன் வந்திருக்கனால நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அதில் நன்மையை மட்டும் நம்ம எடுத்துப்போம். அதனால் அந்த விலகி போனவங்கள்லாம் விரும்பி வந்து சேருவாங்க. இதனால் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய பரிகாரம்லாம் ஒன்றும் நான் சொல்ல போகிறதில்ல. இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப அருமையான புத்தாண்டாக தான் உங்களுக்கு இருக்க போகிறது. என்ன ஒன்று, நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய ராசின்றபடியான நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கனால கோபங்கள், பிடிவாதங்கள் இரண்டுத்தையும் விட்டுடுங்க. விட்டுட்டாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். முருகர் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஆறுபடை வீடு முருகர் போக முடிஞ்சால் போயிட்டு வாங்க. இது இல்லாமல் வள்ளி தெய்வானுடைய முருகர் வந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சக்திகளும் கிடைக்கும். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, 3 சக்தியும் சேர்ந்தது தான் முருகர் வள்ளி தெய்வானை அம்சமாக விளங்குறாரு. இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். தான தர்மங்கள் நிறைய பண்ணிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயம் நடக்க போகுது, பரிகாரம்லாம் தேவையில்லை. அப்போ அதுக்கு பதிலாக தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. தான தர்மம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. ஜீவராசிகளுக்கு தான தர்மம் பண்ணலாம், மனிதர்களுக்கு பண்ணலாம். இதில் நான் அந்த பதிவில் ஒன்று சொல்லுவேன், மனிதர்கள் என்ற போது இல்லாதப்பட்டவங்களுக்கு தான் பண்ணணும், சொல்லணும். எல்லாருமே திருப்பி திருப்பி அதை தான் நீங்கள் தவறு செஞ்சிட்ருக்கீங்க. நான் பார்க்கும்போது கேட்கும் போதும் அப்படி தான் படுது. கோயிலுக்கு வர போகிறவங்களுக்குலாம் தான தர்மம் பண்ணுறது பிரயோஜனம் இல்லை. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள் அவங்களுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணுறது பிரயோஜனம் இல்லை. ஒன்றுமே இல்லாமல் நிர்கதியாக இருப்பாங்க. அது நம்மளுக்கு யாராவது சாப்பாடு போடுவாங்களா, நம்மளுக்கு யாராவது துணி கொடுப்பாங்களா, நம்மளுக்கு யாராவது பொருளுதவி பண்ணுவாங்களா அப்படின்னு ஏங்கின்னு இருப்பாங்க பாருங்கள். அவங்கள பார்த்து நீங்கள் தான தர்மம் பண்ணணும். அதுதான் உண்மையான தான தர்மம் சொல்லப்படுது. அப்போது அந்த மாதிரி தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வருடத்தை நீங்கள் தாண்டி வந்துடுவீங்க. இந்த வருடத்து பலன் உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இதெல்லாம் இல்லாமல் முதல் 6 மாதம் கொஞ்சம் சுமாராக இருக்கும். அதுக்கப்புறம் 6 மாதம் நல்லாவே மேலோங்கி இருக்கும். அதனால் உங்களுடைய பணப்பற்றாக்குறை, தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நிவர்த்திக்கு வரும். புதுமனை புகுதல், வீடு கட்டி இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. இல்லை இடம் இருந்தால் இடத்துல அந்த வீடு கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. வயதுக்கு வந்து ஆண் பெண் இருந்தாக்கா கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க. இதெல்லாமே நடக்கும். குரு பலன் இல்லையா? குரு மேஷராசிக்கு 2ல் வந்திருக்கும் போது கண்டிப்பாக குரு பலன் தானே. அப்போது சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும் தானே. அப்போது அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்ப்பீங்க. இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் அடிக்கடி சுபகாரியங்கள் முயற்சியில் ஈடுபட்டு அதில் நல்ல நிலைமைக்கு வருவீங்க. எப்பயுமே ஒரு சுபகாரிய நிகழ்ச்சி பண்ணும்போது எல்லாருமே உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாமே சேருவாங்க இல்லையா? அப்படி சேரும்பொழுது, அடிக்கடி நடத்தும்போது, அடிக்கடி சேரும்பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்ளும்போது வருவாய் உயரும். நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களா, நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களா, சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் நம்பர் கொடுத்துப்பாங்க ஒருத்தருக்கு. இதெல்லாம் நடக்கும், ஃபங்க்ஷனில் நடக்கக்கூடிய விஷயந்தான் இது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வெறும் பேசின்னு தான் இருப்பாங்க. அப்போது நிறைய தொழில் துறையில், வியாபாரத்துறையில் நிறைய இல்லை, சும்மா ஏன் விரல் வெட்டி எண்ணலாம் அப்படி தான். இப்போ வந்து ஒரு வியாபாரத்தில் அதில் பல வியாபாரம் வருது, ஒரு தொழில் எடுத்தால் அதில் பல தொழில் வருது. அப்போ இருக்கும்போது ஒருத்தர் ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நேரத்தில் வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விசிட்டிங் கார்டு போட்டிருப்பாங்க, அது சொல்லிப்பாங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துப்பாங்க. நான் இந்த மாதிரி பண்ணுறேன், நீங்கள் இது பண்ணுறீங்களா, நான் உங்கள் பிஸ்னஸ் ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் என் பிஸ்னஸ் ஹெல்ப் பண்ணுங்கள், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதெல்லாம் வந்து நடக்கிறதா, இதுதான் பழக்க வழக்கம் மூலிமா அந்த காலத்தில் வந்து இதுதான் பரிமாறிக்கொள்ளக்கூடியது. அந்த காலத்தில் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடத்தும் போது என்ன பண்ணுவாங்க, பொண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணும் பார்த்து தேர்ந்தெடுப்பாங்க. இப்போல்லாம் வந்து அந்த குறைஞ்சிடுச்சு. அந்த உற்றார் உறவினர்கள், சம நண்பர்கள் இதெல்லாமே அந்த பழகிறது வந்து குறைஞ்சி விட்டது. ஏன்னா ஃபோன் வந்துட்டனால எல்லாமே ஃபோனே பார்த்துட்டுருக்காங்க.
வெளியில் கூட போகிறதில்ல. இப்போது பொழுதுபோக்கெலாம் வெளியில் போவாங்க, இப்போ அது கூட குறைச்சிட்டாங்க. சாப்பிட்றதும் ஃபோன் பண்ண வந்துடுது. அதில் பார்த்து சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களும் இருக்குது, சுற்றி பார்க்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது, எல்லாமே இருக்குது. உலக நடப்புகள்லாம் தெரியக்கூடிய விஷயமா இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. எல்லாமே சோம்பேறித்தனம் வந்துடுது. அதனால் நோய் நொடிகள் உடம்புல வந்து இப்போ இதுவாகுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளோ வெளியே போயிட்டு வரணும், நண்பர்கள் உற்றார்களோட ஃபோனில் பேசணும் வரணும், இது மாதிரிலாம் செய்யணும். அப்போ தான் நல்லது நடக்கும். அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இந்த மேசராசிக்காரன் கண்டிப்பாக இந்த வருட பலனில் சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, அந்த முருகர் வந்து இருக்கிற இடத்துல வந்து மலை மேலே உள்ள முருகர் கோயிலுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு முறை போயிட்டு வரணும். அது சொல்லப்படுது விசேஷமாக. அப்போ கஷ்டப்பட்டு மேலே போகணும், மலை ஏறி போகணும். படிக்கட்டில் போகிறது தான் நல்லது. வண்டி வாகனம் வச்சுருந்தா வண்டியில் போயிடுவீங்க, அதுவே கூடாதுன்றதுக்காக இப்படி சொல்லப்படுது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த படிக்கட்டில் ஏறி போயிட்டு அந்த இறைவனை தரிசிக்கும் போது தான் நல்லது நடக்கும். எப்பயுமே இறைவனை தரிசிக்கும் போது ஈஸியாக போய் தரிசிக்கிறது, ஸ்பெஷல் தரிசனம் பண்ணுறது, இதெல்லாமே வந்து அவ்வளோ உகந்ததாக அல்லதுன்னு சொல்லப்படுது. அது வந்து நம்ம சில பேருக்கு வேறு வழி இல்லை அப்படின்ற போது முக்கியமான விஷயம், உடம்பு சரியில்லாமல் இருக்குது, ஹேண்டிகேப்டாக இருக்காங்க, ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு விஷயம் கண்டிப்பாக போயாகணும், இப்படிலாம் இருக்கும்போது அது பயன்படுத்திக்கலாம். சாதாரணமாக இருக்கும்போது இது மாதிரி பயன்படுத்திக்காமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லப்படுது. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு மிக நன்மை கலந்த வருடமாக இருக்க போகுது. மேஷராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் 90% பலன் கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நீங்கள் முருகர் வழிபாடு தொடர்ந்து வச்சிங்க, சிவன் வழிபாடும் வச்சிங்க. அது இல்லாமல் வந்து நல்லா இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த மேஷராசிக்காரங்களுக்கு வந்து திருவண்ணாமலை அந்த நெருப்பு ஸ்தலம், பஞ்சபூதத்தில் நெருப்பு ஸ்தலம் சொல்லக்கூடிய அந்த திருவண்ணாமலைக்கு ஒரு தடவை இந்த வருஷத்தில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அங்கே போயிட்டு அந்த கிரிவலம் வந்து போகிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுதுன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரகி நான் வணங்குறேன். ஓம் அகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகி பருமக்களின் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ராசியில் தான் இப்போ குரு மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து வரப்போகிறார். அப்போது ஜென்ம குருவாக இருக்க போகுது. இருந்தாலும் ஏற்கனவே 11இல் ராகும் 5இல் கேதும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் 10இல் சனி, 10இல் சனி கூட பரவாயில்ல, ரொம்ப கெடுபலன் சொல்ல முடியாது. 10இல் சனி இருக்காங்க. இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களை சொல்ல போகிறேன்.
அப்படி பார்க்கும் பொழுது இந்த குரு மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத இடத்துல வந்திருக்கார். ஜென்மகுருன்னு சொல்லுவாங்க. ஜென்மகுரு வனவாசம் அப்படின்வாங்க. ஜென்மகுரு வனவாசம்னாக்கா காட்டுக்கு போகிறதில்ல. அந்த காட்டுக்கு போயிட்டால், காட்டில் போனால், வீட்டில் நாட்டில் இருந்தால் எல்லாமே கிடைக்கும். காட்டுக்கு போனால் என்ன கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது. அது மாதிரி தான் அந்த பலன் தான் அப்படி தான் எடுத்துக்கணும். அதாவது நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு வர வேண்டியது வராமல் போகும், தடைபடும், கேட்டது கிடைக்காது, நினைச்சது நடக்காது. இது மாதிரி தான் விஷயங்கள் நடக்கும். அதுதான் அந்த வனவாசம்ன்று சொல்லப்படுது. அப்போது கொஞ்சம் கஷ்டமும் நன்மையும் கலந்த தீமை கலந்த மாதிரி தான் இருக்கும். 11 ராகு கொஞ்சம் உங்களுக்கு நன்மையை செஞ்சுட்டு வருவார். மூத்த சகோதரர் மூலிமா நல்ல பலன்கள் கொடுப்பார், நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இது மாதிரிலாம் பண்ண போகிறாரு. அதனால் இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் பிடிவாத குணத்தை நீங்கள் விட்டு தான் கொடுக்கணும் இந்த மாதிரி நேரத்தில். ஏன்னா கஷ்டமான நேரத்தில் இருக்கும்போது அந்த பிடிவாத குணம், நம்மளுக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும் அப்படின்ற ஒரு நினைப்பில் வாழ்ந்துட்டுருப்பீங்க. அதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இது இல்லாமல் 10ல் சனி இருக்கும்போது பதவிப்பாழ், குரு 10ல் இருந்தாலும் சனி 10ல் இருந்தாலும் பதவிப்பாழ். பதவிப்பாழ்னாக்கா உத்தியோகம் இருந்தாலும் அதில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். கூட பணிபுரியவங்களும் அவங்க மூலிமா நிறைய தொல்லைகள் பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் உங்கள் குணத்தால் அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும். எல்லோருடையும் அன்பாக பழகி அன்பாக இருக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நம்ம பாட்டு நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருக்கணும். அப்படி இருந்துட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே வந்தாலும் இறை பரிகாரம் மூலியமாக நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ரிஷபராசிக்கார பெண்கள் வந்து ஏமாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் பார்க்கும்போது. எந்த வகையில் ஏமாற்றப்படுவார்கள் என்று பார்த்தால் பண விஷயத்திலும் சரி, ஒரு நட்பு விஷயத்திலும் சரி. நட்பு விஷயத்தில் என்ற போது அவங்க பழகிட்டு இருப்பாங்க, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும். அதில் பழக்கத்தில் என்ன பண்ணுவாங்க, பணத்தை கேட்கும்போது கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த நட்பும் அந்த உறவும் பிரிஞ்சு போயிடும். இது மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி காலம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. அப்போ நீங்கள் அந்த பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். பொதுவாக பெண்கள் தான் ஏமாற்றப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க ஆண்களை விட. ஆண்களும் ஏமாறுவாங்க, இருந்தாலும் பெண்கள் அதிகமாக ஏமாற்றப்படுவார்கள்ன்றது இந்த வருட பலனில் சொல்லப்படுது. அப்போது நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது இல்லாமல் உங்களை வாழ்க்கையிலும் சரி மூன்றாம் ஒரு குறுக்கீடு இருக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனையை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அப்படி சொல்லும் பொழுது பெண்ணாக இருந்தாலும் ஆண் வருவாங்க, ஒரு மூன்றாம் நபர் வருவார். ஆணாக இருந்தால் ஒரு பெண் வந்து மூணாம் நபராக வந்துவாங்க. அவங்களுடைய பழக்கங்கள் ஏற்பட்டு அதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையிலும் சரி, தன்னுடைய பழக்க வழக்கங்களும் சரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தாக்கா எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ இருந்தீங்கன்னா இதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்துடலாம். அப்படி ஏற்பட்டாலும் அதுக்குண்டான இறை பரிகாரங்கள்லாம் நான் கடைசியில் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அதிலேருந்து தப்பிச்சு வந்துடலாம். அது இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரங்க பார்க்கும்போது பொருட்கள், நல்ல பொருட்கள்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டுருப்பாங்க. அதெல்லாம் வந்து இப்போது ஆசைப்படுவாங்க, அது ஆனால் கிடைக்காம போகும். அதனால் வந்து அது கிடைக்கும் போது கூட நீங்கள் வாங்காமல் இருக்கிறது தான் நல்லது. அதிகமாக பணம் செலவு பண்ணி அதுக்குன்னு செலவு பண்ணக்கூடாது. இந்த நம்ம காலகட்டத்தில் தனக்கு முக்கியமான செலவு என்னவோ அதுதான் பண்ணிட்டு வரணும். ஒரு விலையுயர்ந்த பொருட்கள், விலையுயர்ந்த நகை, இது மாதிரி விலையுயர்ந்த துணிமணிகள் கூட எல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் குறைச்சிட்டு வர்றது நல்லதுன்னு சொல்லப்படுது. இது இல்லாமல் ஒரு பெரிய மனுஷனுடைய தொடர்பு ஏற்பட்டு அவர் மூலிமா அவருடைய பேச்சு கேட்டு நடக்கணும். நீங்கள் அவர் வந்து ஒரு குருவாக கூட எடுத்துக்கலாம். நீங்கள் அவர் வந்து உங்கள் இந்த வாழ்க்கையில் வருவார், இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. அப்போது அவரை பயன்படுத்தி நீங்கள் அவர் பேச்சு கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இதெல்லாம் வந்து முன்னாடி வழிகாட்டி தான், ஜோதிடன்றது வழிகாட்டி தான். அது சொல்லும் போது நீங்கள் கேட்டு நடந்துட்டிங்கனாலே பிரச்சனை இல்லை. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு மாணவ மாணவிகள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா படிப்பில் வந்து கொஞ்சம் மெத்தனமாக தான் இருக்கும். ஏன்னா குரு ஜென்ம குரு வந்ததுனால சோம்பல், அசதி இது மாதிரி தான் வரும். கொஞ்சம் சுறுசுறுப்பெல்லாம் குறைஞ்சிரும். அப்போது படிப்புலேயும் மந்தமாக இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கூட்டு முயற்சின்னு சொல்லுவோம் இல்லையா, கூட்டு குரூப் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சேர்ந்து படிக்கலாம், டியூஷன் வச்சு படிக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா நடக்கும். அரசியல்வாதிகள் கண்டிப்பாக உஷாராக இருக்கணும். சொல்ல ஏமாற்றப்படுவான்னு சொல்லினா அது அரசியல்வாதிக்கும் உண்டு. அப்போது அவங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வாக்கு கொடுத்துடக்கூடாது, யாருடையும் நெருக்கமாக பழகக்கூடாது. இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அவருடைய பெயர் கெட்ட பெயராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைஞர்களுக்கும் அதே தான். இந்த அரசியல்வாதிக்கு என்ன பலன் சொல்லியிருக்கணும் அதான் கலைஞர்களுக்கும் ஏற்பட போகுது. அவங்களும் கொடுக்கல் வாங்கலையும் சரி, பழக்க வழக்கத்திலும் சரி வெகு ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைனாக்கா அவங்க பேர் கெட்ட பேராகிடும். நல்ல பேர் காப்பாற்றி கொண்டாந்துருப்பாங்க. நல்ல பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம். கெட்ட பேர் வந்து ஈஸியாக உடனே வந்துடும். அதனால தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இது இல்லாமல் வியாபாரிகள் பார்த்திங்கனாக்கா நல்ல வருமானம் தான் வரும். அதில் எந்த தவறும் நடக்காது, தடைகள் ஏற்படாது. அப்போது வியாபாரத்தில் இருக்கவங்க நல்லா வழி வருவாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரும். தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்க மட்டும் நல்லபடியாக வந்து சேருவாங்க. இப்படிலாம் பலன் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இது இல்லாமல் உடன் பிறந்தவங்களுக்கு கூட வந்து கொஞ்சம் இணக்கமாக போகிறது நல்லது. ஏன்னா அவங்களுடைய கொஞ்சம் பகை, வெறுப்பு, இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம அவங்களுக்கு கேட்டு நம்ம இல்லைன்னு சொல்லிட்டாலோ, இல்லை அவங்க கூப்பிட்ட ஒரு இடத்துக்கு நம்ம போகாமல் இருந்தாலோ, இதெல்லாம் வந்து தவிர்க்கப்படணும். இதெல்லாம் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் தான் அந்த இந்த மாதிரி. ஏன்னா இப்போ நேரம் சரியில்லைன்ற போது எல்லாருடைய தயவு உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அது உற்றார் உறவினராக இருக்கட்டும், உடன்பிறப்பாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், வெளிவட்டார பழக்க வழக்கமாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த தமிழ் புத்தாண்டு பலனை நீங்கள் ஈஸியாக கடந்து வந்துடலாம். இது இல்லாமல் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது இருக்கனால அது கொஞ்சம் பிரச்சனை தான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது வந்து ஆன்மீக யாத்திரை போயிட்டு வரலாம், ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரலாம் இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி ஏற்பட்ட பிறகு. அது இல்லாமல் வந்து புண்ணியஸ்தல யாத்திரைகள் போயிட்டு வரலாம். இது இல்லாமல் வந்து சிவஸ்தலங்கள், பெருமாள் ஸ்தலங்கள், அது மாதிரி குரூப் குரூப்பாக இருக்கும். 108 திவ்ய தேசம் இருக்குது, 272 இந்த மாதிரி சிவஸ்தலங்கள் அப்படி சொல்லப்படுது. இதெல்லாம் நீங்கள் போயிட்டு வரலாம். அது முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு வரலாம். ஏன்னாக்கா அப்பப்போ அந்த போயிட்டு வரும்போது அந்த இறை சக்தியால் உங்களுக்கு வந்து இந்த கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும். அதுக்காக தான் அப்படி சொல்கிறது. கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அங்கே போயிட்டு வாங்க, இங்கே போயிட்டு வாங்கன்னு சொல்கிறதுலாம் அதுக்கு தான். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தாலே இந்த தமிழ் புத்தாண்டு கெடுபலன் வந்து குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். இது இல்லாமல் ரிஷபராசிக்காரங்கள் பார்த்திங்கனாக்கா கொடுக்கல் வாங்கல தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் நீங்கள் அடிக்கடி வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாடு பயணம் இருந்தால் அது மூலிமா நல்லது நடக்கும். பயணங்கள் மூலமாக கண்டிப்பாக நல்லது நடக்கும். பிரயாணம் மேன்மைன்னு சொல்லப்படுது. அப்போ அந்த பிரயாணத்தில் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஒரே இடத்துல இருந்தால் தான் பிரச்சனை வரும்னு சொல்லும்போது நீங்கள் பல இடங்களுக்கு போயிட்டு வரணும். ஒரு வீட்டில் சண்டை சச்சரவு வந்தால் என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு இருந்து வெளியே போயிட மாட்டிங்களா? அதே மாதிரி தான். அப்போது இந்த ரிஷபராசிக்காரங்கள் எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கணும், மந்தமாக இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது நம்ம அதை அகேன்ஸ்டாக மாற்றிக்கணும். அப்போ தான் நம்ம அதில் வெற்றி பெற முடியும். அப்போது அது மாதிரி நீங்கள் வெளியிலே பயணங்கள் ஏற்பட்டு 4 பேர் டெய்லி பார்த்துக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் வந்து நல்ல பலனாக சொல்லப்படுது. இதெல்லாமல் வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போது இறைபரிகளை பற்றி சொல்ல போகிறேன். அப்போ பார்க்கும்போது குரு வழிபாடு உகந்தது. குரு சரியில்லை போது குரு வழிபாடு உகந்தது. வியாழக்கிழமையில் குரு காலையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுங்க, மாலையில் நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு வழிபாடு வைங்க. காலையில் பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்திக்கு மூக்கடலை மாலை. இந்த மூக்கடலை மாலை போடும்போது கணக்கு எவ்வளோ எவ்வளோன்னு கேட்டு கணக்கு இருக்கும். 21 இதுதான் சொல்லப்படுது. 21 மூக்கடலை போடணும். போட்டுட்டு சாமந்தி பூ இல்லைன்னா முல்லைப்பூ, 2 பூ கிடைக்கலன்னா பரவாயில்ல, எந்த பூவாக வச்சுக்கலாம். இது முக்கியமான பூவாக சொல்லப்படுது. தட்சிணாமூர்த்திக்கு காலையில் வழிபாடு பண்ணணும், குருவுக்கும் வழிபாடு பண்ணணும். அப்போது அது சாயந்தரம் கூட வச்சுக்கலாம், இல்லை 2 பேருக்கும் ஒரே நேரத்தில் கூட வச்சுக்கலாம். ஆனால் முதல்ல வந்து தட்சிணாமூர்த்தி பண்ணிட்டு தான் அப்புறமா குருவை வழிபாடு பண்ணணும். அப்போ நவகிரகத்தில் குருவுக்கும் இதே மாதிரி மூக்கடை மாலை போட்டு பூ சூடி வசதி வாய்ப்புகள் இருந்தால் அபிஷேக ஆராதனை பண்ணலாம். இது பண்ண பண்ண நல்லது. ஒரு அர்ச்சனை பண்ணுறதை விட அபிஷேக ஆராதனை பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகத்தின் அதிதேவதையாக இருந்தாலும் சரி சந்தோஷப்படுவாங்க. எல்லாம் நம்மள மாதிரி தான். இறை நம்மளை படைத்த இறைவர்கள் இறைசக்தி எப்படி இருக்கும், நம்மள மாதிரி தான் இருக்கும். அவங்களோட குணம் தான் நம்மளுக்கும் இருக்கும். அதில் 3 குணங்கள் சொல்லப்படுது இல்லையா? அது மாதிரி ரஜோகுணம், தாமச குணம், ரஜோகுணம், சாத்வீக குணம் இப்படிலாம் சொல்லப்படுது. அப்படி அந்த மாதிரி குணங்கள் ஏற்படும். அப்போது அந்த இறை வழிபாடு பண்ணும்போது அந்த இறை சக்தியை நம்ம குளிர வைக்கும் போது, இறை சக்தியை சந்தோஷப்பட வைக்கும்போது கண்டிப்பாக நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் சொல்லப்படுது. இது இல்லாமல் நீங்கள் இந்த ரிஷபராசிக்காரங்க நல்லா கேட்டுங்க. ஒரு லக்ஷ்மியோட கூடிய கிருஷ்ணராக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், லக்ஷ்மி நாராயணன், இப்படி லக்ஷ்மியோடு சேர்ந்த பெருமாளாக இருக்கணும். அவர்களை வழிபட்டு வந்தால் வெள்ளிக்கிழமை ஒரு 11 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து வழிபட்டுவாங்க. துளசி மாலை சாத்துங்க, அம்பாளுக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள், பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை பண்ணுங்கள். துளசியால் அர்ச்சனை பண்ணுறது அவ்வளோ விசேஷம். சிவனுக்கு எப்படி வில்வத்தில் அர்ச்சனை பண்ண விசேஷமோ அது மாதிரி பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை பண்ணுறது அவ்வளோ விசேஷம் சொல்லப்படுது. உடனே அருள் கிடைக்கும். துளசிக்கு வந்து அவ்வளோ மகத்துவம் இருக்குது. அது நீங்கள் வீட்டில் கூட செடியை அந்த வளர்த்து வரலாம். இந்த ரிஷபராசிக்காரங்க மெயினாக அந்த துளசி செடி வளர்க்குறது ரொம்ப நல்லதுன்னு இந்த பதிவில் நான் சொல்கிறேன். வடகிழக்கு மூலையில் அதை வச்சு வணங்கிட்டு வரணும். சுத்தபத்தமாக இருக்கணும். அது பண்ணிங்க. இது மாதிரி பெருமாள் வழிபாடு, சிவன் வழிபாடு இதெல்லாம் சேர்த்து பண்ணிட்டு வரலாம். லக்ஷ்மி நாராயணன், லக்ஷ்மி பெருமாள், இது மாதிரிலாம் லக்ஷ்மியோடு சேர்ந்த பெருமாள் வழிபடுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுதுன்னு சொல்லிட்டு இந்த காலகட்டங்கள் இந்த மாதிரி பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்குண்டான பரிகாரம்னு சொல்லியிருக்கேன். இது மாதிரி பண்ணிவிட்டு இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்கள் வந்து நீங்கள் இந்த எப்பயுமே ஆங்கில புத்தாண்டாலும் சரி தமிழ் புத்தாண்டும் சரி கோவிலில் நடக்கிற விசேஷங்களை நீங்கள் கலந்துக்கணும். கோவிலில் நடக்கிற அந்த ஓம பூஜைகள் திடீர் திடீர்னு வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பங்குனி உத்திரம் வருது இல்லையா, அந்த பங்குனி உத்திரம் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க, தமிழ் புத்தாண்டுக்கு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கு ஆடி மாதத்தில் வந்து நிறைய அந்த விழாக்கள் நடக்கும். புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு நடக்கும், அது நடக்கும். ஐப்பசி மாதத்தில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறாங்க, அது நடக்கும். கார்த்திகை மாதத்தில் முருகர், சிவன் இவங்களுக்கெல்லாம் விசேஷமான வழிபாடு நடக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். அப்போது அந்தந்த விஷயங்களை கலந்துக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு நீங்களாம் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நற்பலன் ஏற்படும். இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களை வந்து நல்லா அனுபவித்து நல்லபடியாக வந்துடுவீங்க. இந்த பரிகாரத்து மூலிமா நல்லது செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி வணங்கி என்னுடைய உபாசன மகாவரைக்கு நான் வணங்குறேன்.